வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சற்று முன் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் உத்தரவின்படி ரேஷன் அட்டைதாரர்களில் ஒரு கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு இல்லை அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அதாவது பிஹெச்ஹெச் கார்டுகளுக்கு மட்டும் முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிஹெச்ஹெச் கார்டுகள் அல்லாத குடும்ப அட்டைகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பரிசு வந்து கிடையாது அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதன் மூலம் வந்து ஒன்று புள்ளி ஜீரோ மூன்று கோடி பேருக்கு வந்து முன்னுரிமை கிடையாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பரிசு தொகையானது, அதாவது ஆயிரம் ரூபாய் பரிசு தொகையானது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள இரண்டு புள்ளி ஒன்று கோடி ரேஷன் கார்டுகளில் ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு ரேஷன் கார்டுகளுக்கு மட்டும் பரிசு தொகையானது வழங்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. So thank you friends, thank you for வாட்சிங். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது E Sevai Login சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.